ஒரு முஸ்லிமிடத்தில் குறை ஏற்பட்டால் அந்த குறையை மற்றைய முஸ்லிம் வெளிப்படுத்தக்கூடாது, அவர் அதனை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனின் ஒரு வசனத்தில் இப்படி பேசுகிறான். இஜ்தனிபு கசீரம் மினத்தன், அதிகமான தேவையில்லாத எண்ணங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன பஅத ظன்னி இஸ்முன், நீங்கள் நினைக்கின்ற எல்லா நினைப்பும் எல்லா எண்ணங்களும் சரியானது கிடையாது. சிலது பாவமான எண்ணங்களாக கூட இருக்கலாம். ஒருவரை பற்றி நாங்கள் நினைப்பது அது சரியில்லாமல் பிழையான எண்ணங்களாக எங்களுக்கு தீமையை ஏற்படுத்தி தரக்கூடிய எண்ணங்களாக கூட இருக்கலாம். அல்லாஹு தாலா மோமினுடைய பண்புகளை பற்றி பேசி வருகிற பொழுது இந்த வார்த்தையை பேசுகிறான். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் மற்றவரை பற்றி புறம் பேசியும் திரிய வேண்டாம். இந்த புறம் பேசுதல் என்கிற பாவம் எவ்வளவு கொடுமையானது தெரியுமா? கொடூரமானது தெரியுமா? அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயக்குல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமுஹு. உங்களோட சகோதரன் மரணித்திருக்கிற நிலையில் அவருடைய மாமிசத்தை, அவருடைய இறைச்சியை நீங்கள் அறுத்து சாப்பிடுவது போன்றது. சாப்பிட மாட்டீர்கள், நீங்கள் விரும்ப மாட்டீர்கள், அதை வெறுப்பீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்படிப்பட்ட ஓர் உணர்வோடு அடுத்த சகோதரனுடைய குறைகளை பற்றி பேசுவதை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற மிக பிரதானமான ஒரு பண்பை இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்கிறது. எங்களுக்கு தெரிந்த ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் வீற்றிருக்கிற சபையில் கேட்டார்கள், புறம் பேசுதல் என்றால் என்னவென்று தெரியுமா என்று கேட்ட நேரத்தில் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தான் அறிவார்கள் என்றார்கள் சஹாபாக்கள். உங்களுடைய சகோதரனை பற்றி அவர் இல்லாத நேரத்தில் இன்னொரு இடத்தில் பேசுவதுதான் புறம் என்றார்கள். இவரை பற்றி இவர் இல்லாத நேரத்தில் நான் இவரிடத்தில் பேசினால் அது புறம் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் மாறி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க பேசுறது அவர்ல இருக்கிற விஷயத்தை நாங்க இன்னொருவரிடம் பேசுகிறோம், இது புறமா என்று கேட்டார்கள். விளங்கப்படுத்தினார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க இருக்கிறத பேசுறது தான் புறம், நீங்க இல்லாததை பேசினால் நீங்கள் அவர் மீது இட்டு கட்டுகிறீர்கள். பிரத்யேகமாக வேறொரு பாவத்தையும் அந்த ஹதீஸினூடாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுவதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் மிக தெளிவாக எங்களிடத்திலே சொல்கிறது, அடுத்தவனுடைய குறை விஷயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மனிதன் என்றா தவறு இழைப்பான் தான், மனிதன் என்றா பாவம் நிகழும் தான், மனிதன் என்றா தீமாமல்ல வரும் தான். அந்த தீமையை அடுத்தவர்கள் பகிரங்கப்படுத்தாமல் இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் அவனுடைய குறையை சொல்லி காட்டாமல் இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ் இன்னும் ஒரு வசனத்தில் எப்படி பேசுகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், அந்த வசனத்திலேயே ஃபலா தஜஸ்ஸசு, நீங்க துருவி துருவி ஆராயாதீர்கள். எங்கட சமூகத்துக்குள்ள நிறைய பேர் பிரச்சனை இதுதான். அவர்களிடத்தில் 1000 குறைகள், 1000 பிரச்சனைகள், 1000 தீமைகள், 1000 சிக்கல்கள் இருக்கும். அதை திருத்திக் கொள்வதற்கு முயற்சிப்பதை விடுத்து அடுத்தவனுடைய குறை என்ன இருக்கிறது, அடுத்தவனிடத்தில் என்ன பிழை இருக்கிறது, அடுத்தவனிடத்தில் என்ன தவறு இருக்கிறது என்பதை துருவி துருவி ஆராய்ந்து அதை 4 பேருக்கு சொன்னால்தான் அன்றைய நாள் அவருக்கு நிம்மதி என்கிற அளவுக்குத்தான் எங்களுடைய சமூகத்தில் நிறைய பேருடைய நிலைப்பாடு தற்பொழுது இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் மிக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் இருந்தது, கூடி கூடி கதைச்சித்தான் அடுத்தவர்களுடைய பலாயை நாங்க கதப்போம். அடுத்தவர்களை பத்தி புறம் பேசுறது, அடுத்தவர்களுடைய குறைகளை நாங்க வெளிப்படையா பேசுறது, அடுத்தவர்களுடைய தீமைகளை நாங்க பகிரங்கப்படுத்தி பேசுவது என்பது கூடி கூடி கதைக்கிற ஒரு சூழல் இருந்தது. இப்ப தனிமையில இருந்து கூட அடுத்தவர்களுடைய குறையை கதைக்கக்கூடிய ஒரு நிர்பந்தமான அல்லது நிர்கதியான ஒரு சூழ்நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். நாங்கள் பயன்படுத்துகின்ற எங்களுடைய கையடக்க தொலைபேசிகளினூடாக அல்லது வேறு வேறு சாதனங்களினால், சமூக வலைத்தளங்களினூடாக அடுத்தவர்களுடைய குறைகளிலேயே எங்களுடைய வாழ்நாளும் நேரங்களும் கழிந்து கொண்டிருப்பதை மிக தெளிவாக நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம்.